விஜய் மேல இன்னொரு விமர்சனமும் வைக்கப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பார்த்து படிக்கிறாரு, பேப்பர் எழுதி வச்சு படிக்கிறாரு, எழுதி வச்சு
இல்லை, அது பார்த்து படிக்கிறார், எழுதி வச்சு படிக்கிறார், அதில் நான் வந்து எப்போ விமர்சனம் பண்ண மாட்டேன். ஏன் சொன்னால் எழுதி வச்சு படிக்கிறது தவறு இல்லை,
தவறு இல்லை கண்டிப்பா.
புரியுதுங்களா? சில பேருக்கு மெமரி இருக்கும் அவங்களா பேசுறதுக்கு, சில பேருக்கு எழுதி வச்சு, ஏன்னு சொன்னால் நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் அது ஒரு விதமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விமர்சனத்துக்கு ஆளாயிடக்கூடாது என்பதற்காக எல்லா தரப்புலையும் நான் வந்து அப்படின்றதுக்காக எழுதி வச்சு பேசுறது தப்பு இல்லை. அதெல்லாம்
இப்போ வந்து விஜய் வந்து திமுகவை மட்டும்தான் எதிர்த்து பேசுறாரு, திமுகவை மட்டும்தான் விமர்சிக்கிறாரு, ஏடிஎம்கே பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாரு.
ஏங்க, ஏடிஎம்கே கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் சண்டை தேர்தல் நேரம்.
ஆமா.
நாம் தமிழ் கட்சிக்கும் டிவிகேக்காகவும் சண்டை.
ஆ
இதுதான் நெரட்டி. இந்த நெரட்டியை உடைக்கிறதுக்காக தான் இவர் என்ன பண்ணுறாருன்னா, எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படின்ற மாதிரி அந்த நெரட்டி எப்படின்னா, நமக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போட்டின்னு சொன்னால் அது அவ்வளோ பலம் இருக்காதுன்றதுக்காக எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்றாரு.
ஆ ஆ
உனக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போட்டி.
ஆ.
என்னுடைய பார்வையில் அவ்வளோதான். நாம் தமிழ் கட்சியோட அதிகமான வாக்கு வங்கி வாங்கிடுவேன், நீ வாங்க முடியாது.